ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றூருவர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, ஆறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புரிய வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சிறுவாபுரி. சென்னை கல்கத்தா நெடுஞ்சாலையில் 33 கிலோமீட்டர் பயணம் செய்த பின் இடதுபுறமாக பச்சை பசேல் வயல்களை கடந்து 3 கிலோமீட்டர் போனால் சிறுவாபுரி முருகனை தரிசிக்கலாம். சென்னையிலிருந்து செங்குன்றம் காரனோடை வழியாகவும் மீஞ்சூர் பொன்னேரி வழியாகவும் இந்த ஊரை அடையலாம். இவ்வூர் சிறுவாபுரி, சின்னம்பேடு, சிறுவை, தென் சிறுவாபுரி, குசலபுரி என்றும் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ராமாயண காலத்தில் ராமருக்கும் லவகுசனுக்கும் போர் நடந்த இடம் என்றும் நம்பப்படுகிறது. பசுமை கட்டி நிற்கும் நெல் வயல்களை கடந்து போனோம் என்றால் சிறுவாபுரி கிராமத்தின் வடகிழக்கு மூலையில் இருக்கிறது அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில். கோவிலின் உள்ளே கம்பீரமான ராஜகணபதி, அருணாச்சலேஸ்வரர் மற்றும் அபிதகுஜலாம்பாள், சூரியனார், சண்டிகேஸ்வரர், நாகர், ஆதிமூலர், நவக்கிரகங்கள், காலபைரவர், அருணகிரிநாதர், மயூரநாதர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரமும் உயரமான கொடிமரமும் இந்த கோவிலின் சிறப்பு அம்சங்கள். அருணகிரிநாதர் திருப்புகழில் இந்த திருத்தலம் பற்றி பாடியுள்ளார். மூலவர் பாலசுப்பிரமணிய சுவாமி 4.5 அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். பாலசுப்பிரமணியரை தவிர அனைத்து தெய்வங்களும் மரகத பச்சை கல்லால் ஆனவை. இதைப்போல் வேறெங்கும் காண முடியாது. கோவிலின் தல விருட்சமாக மகிழ மரம் திகழ்கின்றது.
திருக்கார்த்திகை, நவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கலியுகத்தில் பேசும் கடவுளாக திகழும் சிறுவாபுரி திருக்கோவிலின் சிறப்பு அம்சங்கள்: முருகம்மையார் கைதழைக்கச் செய்தது, தேவர் இருந்து அமுதுண்டது, தேவேந்திர பட்டணம் கிடைக்கப்பெற்றது, இந்திரனுக்கு இந்திரபதி கிடைத்தது, லவன் குசன் ராமனின் அசுவத்தை கட்டிய இடம், ஒரே திருப்புகழ் மூலம் 5 பலன்களை தரும் கோவில் என்ற பெருமை பெற்றது. மரகத பச்சைக்கல்லில் செய்யப்பட்ட தெய்வ திரு உருவங்கள் அமைந்த திருத்தலம். நிலம், வீடு, வீட்டுமனை என பூமி சார்ந்த எந்த விஷயம் என்றாலும் இங்கு வந்து வணங்கிச் சென்றால் உடனே அவர்களுக்கு அமைவது நிதர்சனமான உண்மை. சொந்த வீடு பற்றிய கனவு என்பது எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் அந்த கனவு நிறைவேறாதவர்கள் பலர் உண்டு. கையில் பணமிருந்தும் சொந்த வீடு அமையாதவர்கள் பலர். ஆனால் அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் உள்ளத்தின் உந்து சக்தியாக இருந்து உங்களுக்குரிய சொந்த வீட்டை அமைத்து தருகிறேன் என்கிறார் சிறுவாபுரி முருகன். இத்தலத்தின் சிறப்புகள் என்ன? செவ்வாய்க்கிழமை சிறப்பான நாளாக இங்கு கருதப்படுகிறது. வள்ளியை திருமணம் செய்த முருகன் இங்கே வந்ததால் நீண்ட காலமாக திருமணம் தடைபட்டு வருபவர்கள், திருமணம் நடக்க வேண்டி வருபவர்கள் எல்லோருக்கும் பலன் கிடைக்கிறது. வீடு, நிலம் வாங்க நினைப்பவர்கள் தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை வந்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் நடைபெறும் என்பது ஐதீகம். இத்தலம் பற்றி அருணகிரிநாதர் பாடல் பாடியுள்ளார். கொடிமரம் அருகே பச்சை கற்களால் உருவாக்கப்பட்ட மயில் சிலை உள்ளது. ஆம், சிறுவாபுரிக்கு சென்று உள்ளன்போடு வணங்கினால் நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேறும் என்கின்றனர் இக்கோவிலுக்கு வந்து பயன்பெற்ற பக்தர்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.